Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, குஜராத்லேயும் மழை பெஞ்சு ரொம்பவே சேதமாயிருக்கு. அதை தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது நான் இருக்கிற அப்பார்ட்மெண்ட் கீழே, ஆக்சுவலாக இது ரோடு. இந்த ரோட்லேயே பாருங்கள், ஃபுல்லாகவே தண்ணி அப்படியே நொம்பிடுச்சு. ஏன்னா இங்கேயுமே நான் ஸ்டாப்பாக மழை பெஞ்சிட்டே இருக்குது. அதனால தான் இந்த நிலமையில இருக்குது. பார்த்தீங்கன்னா மார்னிங் ஃபுல்லாக மழை பெய்யுது, மதியம் ஓரளவுக்கு மழை பெய்யல. இது பார்த்தீங்கன்னா மதியம் 2 மணிக்கு எடுத்த வீடியோ, கொஞ்சம் மழை பெய்யல. திரும்பி ரொட்டீனாக பார்த்தீங்கன்னா ஈவினிங் திரும்பியும் செம்மையாக மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. இது வந்து நான் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற இடம். இது பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபுட்பால் கிரவுண்டு, பசங்க விளையாடுற ஒரு கிரவுண்டு. பார்த்தீங்கன்னா இது நல்லா மண் நிறையா இருக்கும், நிறைய கிராஸோட சூப்பராக இருக்கும் பார்க்கவே. இப்போ இந்த இடமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணியில் நிரம்பிடுச்சு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், அந்த உட்காந்துருக்க இடமே பாருங்களேன், அந்த அளவுக்கு பாதி வந்து நொம்பிடுச்சு தண்ணியில். இது வடியறதுக்கே மினிமம் 1 மந்த் கிட்ட ஆகும். ஆக்சுவலாக இங்கே தான் நாங்கள் இண்டிபெண்டன்ஸ் டே வருஷம் வருஷம் செலிப்ரேட் பண்ணுவோம். பட் இந்த வருஷம் இண்டிபெண்டன்ஸ் டே எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக இண்டிபெண்டன்ஸ் டே கண்டிப்பாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. பட் எந்த இடத்துல பண்ணுவாங்கன்றது தான் கொஷின் மார்க்காக இருக்குது. போன வருஷம் பண்ண வீடியோ நான் அந்த வீடியோ லாஸ்ட்டில் கொடுக்குறேன். பட் இந்த வருஷம் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்ற வீடியோ உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வருஷம் செலிப்ரேட் பண்ணுற வீடியோவும் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். குஜராத்தில் எப்படி செலிப்ரேட் பண்ணுறாங்கன்றதை நான் காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா அப்படியே எங்கள் வீட்டுக்கு முன்னாடி இருக்கிற இடம். பார்த்தீங்கன்னா இந்த இடமும் ஃபுல்லாகவே தண்ணியில் நிரம்பிடுச்சு. மெயினாக கிட்ஸை வந்து கீழே அனுப்பவே முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா கீழே நிறைய வந்து அட்டைப்பூச்சி, நத்தை, அப்புறம் ஸ்னேக்ஸ்லாம் இருக்குது. ஏன்னா இது கிட்டத்தட்ட 2 வீக்ஸாகவே வந்து இப்படி தான் இருக்குது. மழை பெய்யுது, அப்புறம் வெயில் அடிக்குது, திரும்பி காயுது, திரும்பி மழை பெய்யுது, இதே ரொட்டீனாக போயிட்டுருக்கு. அதனால வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து அப்படியே வடிவே மாட்டேங்குது. தண்ணி இருந்துகிட்டே இருக்குது, நிறைய கொசு இருக்குது, இந்த ப்ராப்ளம்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. நீங்கள் பார்த்தா தெரியும், அந்த ஃப்ளோர் கீழே பாருங்களேன் எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு. இது எப்போதான் வடியும்னு தெரியல. இதனாலேயே பசங்க வந்து கீழே விளையாடுற அனுப்புறதே இல்லை. ஏன்னா நிறையா பூச்சி இருக்குது, அவங்களுக்கு தெரியாது, அவங்க தண்ணி இருக்குன்னு சொல்லிட்டு விளையாட ஆரம்பிச்சிடுறாங்க. பட் அந்த இடத்துல எவ்வளோ ஆபத்து இருக்குன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் கரண்ட் ஒயரெல்லாம் இருக்குது, எந்த நேரத்தில் என்ன வேணால் ஆகலாம். ஸோ பேரண்ட்ஸ் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ பசங்களை கீழே வந்து அனுப்புறத கொஞ்சம் எல்லாருமே மழை காலத்தில் பசங்களை கீழே அனுப்புறத கொஞ்சம், விளையாட அனுப்புறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது நம்ம பசங்களுக்கு ரொம்பவே சேஃபு. தென் பார்த்தீங்கன்னா இது எப்படி வந்து குறையும் திரும்பி, அதான் சொல்கிற மாரி ஒரு மாதம் கிட்டத்தட்ட ஆகலாம் இந்த தண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வடியறதுக்கு நல்லா வெயில் அடித்தா. ஏன்னா திரும்பியும் மழை ரொட்டீனாக பேஞ்சிட்டே இருந்துச்சுன்னா இது இதே கண்டிஷன் தான் இருக்கும். பாருங்கள், அப்படியே பார்த்தீங்கன்னா இது வந்து நான் எங்கள் வீட்டுக்கு முன்னாடி அப்படியே ஃபுட்பால் கிரவுண்டு பூரா வந்து தண்ணியில் அப்படியே நிரம்பிடுச்சு. பாருங்கள், இந்த அப்பார்ட்மெண்ட் கீழே இறங்குனாவே, அப்படியே நம்ம கீழே இறங்குனாவே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியில் காலை வச்சு தான் நம்ம வந்து நடந்து வரணும். வெளியில் வந்தாலே கொஞ்சம் ரோட்டுக்கு வந்தாலே அந்த மாதிரி கண்டிஷனில் இருக்குது. இதுதான் குஜராத்தில் இருக்கிற நிலமையும், நாங்கள் இருக்கிற அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிற இடம். பட் இதை விட மோசமாக பார்த்தீங்கன்னா வெளியில் இருக்குது. இது வந்து டவுன்ஷிப்குள்ளவே இந்த மாதிரினா, பட் டவுன்ஷிப்புக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒஸ்ட்டாக இருக்குது.
அந்த வீடியோ நான் வெளியில் போனால் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது பார்த்தீங்கன்னா மறுநாள் காலையில், ஆக்சுவலாக இதை நான் பேசும்போது முன்னாடி வீடியோ எடுத்துட்டேன் 2 மணிக்கு. மறுநாள் காலையில் பாருங்கள் கிளைமேட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வந்து பிங்க் கலரில் வந்து அப்படியே க்ளவுடெலாம் இருக்குது. இது வந்து இதை பார்த்து வா சூப்பராக இருக்குது அப்படியே ஆச்சரியப்படுறதா, என்னடா இப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறதான்னு தெரியல. பாருங்கள் கிளைமேட் எப்படி பிங்க் கலரில் இருக்குன்னு. நான் இது ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன் இங்கே வந்து. ஸோ அதனால தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எனக்கு மார்னிங் இது ஆக்சுவலி அது எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 7:30 கிட்ட டைமு. அந்த டைம் அப்போ தான் அதை எடுத்தேன். விடியல 7:30க்கும் வந்து நல்லா வந்து வெளிச்சம் வரல, இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால தான் எனக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். ஏன் இந்த மாதிரி இருக்குது, பட் இன்றைக்கும் மழை வருமா என்னன்றது எனக்கு தெரியல, பொறுத்து இருந்தால் அதையும் நம்ம பார்க்கணும். இப்போ பாருங்கள், இண்டிபெண்டன்ஸ் டேக்கு செலிப்ரேட் பண்ண வீடியோஸ் அனுப்புகிறேன். இது வந்து எங்கள் கிட்ஸ் வந்து டான்ஸ் ஆடின வீடியோ இண்டிபெண்டன்ஸ் டேக்கு போன வருஷம். இந்த வருஷம் வீடியோவும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதாவது டாக் ஷோ இருக்கும், அப்புறம் வந்து பரேட் நடக்கும், அதுக்கப்புறம் நிறைய கிட்ஸ் வந்து ஃபேன்சி ட்ரெஸ் போடுவாங்க. அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பசங்க டான்ஸ் ஆடுவாங்க. அதை மாதிரி நிறைய வந்து ஷோஸ் நடக்கும். அது எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன்.
இதை போல் குஜராத்தில் எப்பப்போ என்னென்ன ஃபெஸ்டிவல் நடக்குதோ அதை நான் அப்பப்போ உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணிகிட்டே இருக்கேன். நீங்களும் பாருங்கள் குஜராத்தில் என்னென்ன ஃபெஸ்டிவல் எப்பப்போ நடக்குதுன்னு. இப்போ கம்மிங் வீக் நிறைய ஃபெஸ்டிவல் நடக்க போகுது. ஏன்னா வந்து தசரா ஃபங்க்ஷன் இருக்குது. இங்கே தசரா பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. அது எல்லாமே நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். மறக்காமல் சேனலில் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் குஜராத்தில் என்னென்ன அப்டேட் நடக்குதுன்றது உங்களுக்கும் தெரியும். தயவு செஞ்சு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் போடுங்க. Thank you so much. Bye.